மேச ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மேசம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ இனிமேல் உங்கள் வாழ்க்கை வளமாக நலமாக இருக்க போகுதுங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவாருங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா மூன்று முறை பெயர்ச்சி ஆகிறாரு. இதை வந்து அதிசார பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. குரு பகவான் இயல்பை விட வேகமாக ராசிகளை கடந்து போகிறாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மா மே பதினாலு பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆயிட்டாரு, அப்படி தானேங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்தில் டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிசார பெயர்ச்சி ஆகிறாருங்க. அப்புறமா மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்பி வருவார், சரிங்களா. ஜோதிடத்தில் நவ கிரகங்களில் மிகவும் மென்மையானவர் மற்றும் செல்வாக்கு மிக்க கிரகமான குரு பார்க்கப்படுறாருங்க. இவர் ஒருத்தருக்கு ஞானத்தையும் நிதி நன்மையும் சந்தன யோகத்தையும் தரக்கூடிய வல்லமை இருக்குதுங்க. மனித வாழ்விற்கு தேவையான எல்லா விதமான செல்வங்களையும் தருபவர் அப்படிங்கிறதுனால எந்த கிரகத்திற்கும் இல்லாத தனிச்சிறப்பு குருவிற்கும் குருவினுடைய பார்வைக்கும் இருக்குதுங்க. நவ கிரகங்களில் முழுமையான சுப கிரகமாக திகழ்பவர் தான் குரு பகவான். இவர் மனுஷ வாழ்விற்கு தேவையான எல்லா செல்வங்களையும் தருவாருங்க. எந்த கிரகத்திற்கும் இல்லாத தனிச்சிறப்பு குருவிற்கும் குருவோட பார்வைக்கும் இருக்குதுங்க. ஒரு ஜாதகத்தில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலுமே குருவோட பார்வை இருந்துச்சு அப்படின்னா கெடு பலன்கள் குறைஞ்சு நற்பலன்கள் மிகும் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா. குரு இருக்கும் இடத்த வச்சு ஒரு ஜாதகத்தில் குழந்தைகளோட நிலையை அறிய முடியுங்க. அப்படிங்கிறதுனால இவர் புத்திரக்காரகன்னு சொல்லுவாங்க. மனுஷனோட எல்லா தேவைகளையும் நிறைவு செஞ்சு பணத்திற்கு அதிபதினு சொல்கிறதுனால இவரை தனக்காரகன்னு சொல்லுவாங்க, சரிங்களா. நவ கிரகங்களில் ஒவ்வொருவராக இருக்கும் நவக்கிரகங்களில் ஒருவராக இருக்கும் குரு பகவான் பிரகஸ்திபதி அப்படின்னு சொல்கிறாங்க. நான்கு வேதங்கள், அறுபத்தி ஆறு கலைகள், இது எல்லாத்தையும் தெரிஞ்சவராகவும் தேவர்களோட குருவாகவும் போற்றப்படுறாருங்க. சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிஞ்சு நவக்கிரக அந்தஸ்து பெற்றதுனால குரு பகவானை ராஜ கிரகம் அப்படின்னு சொல்கிறதுண்டுங்க. ஒருத்தரோட வாழ்க்கையில் மங்கள காரியங்கள் நடைபெற வேணும், கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும், நல்ல வாழ்க்கை துணை அமையணும் அப்படின்னா ஜாதகத்தில் குரு வந்து பலம் பெற்று இருக்கணுங்க.
நல்ல நிலையில் இருக்கணும், சரிங்களா? குரு பகவானினோட அருளை பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமைகளில் முழு பக்தியோட வழிபட்டீங்க அப்படின்னா குருவருள் மட்டுமல்லாமல் திருவருளும் கிடைக்குங்க. குருவோட அருளை பெறுவதற்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை மட்டுமின்றி மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. இது எல்லாமே பண்ணிங்கனாவே குரு வந்து உங்களுக்கு சூப்பராக பலன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவார், ஓகேங்களா? இப்போது நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேச ராசிக்கு குரு அதிசார பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோங்க, ஓகேங்களா? மேச ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரங்க, ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. மேச ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. எல்லா இடத்துலையும் நேர்மையையும் உண்மையையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்கும் கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டீங்க. இதனால தான் மேச ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துட்டுருக்குது. தங்களோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. அதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மேசராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாதுங்க. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்கு நிறைய பேர் தேடி வருவாங்க. சொந்தக்காரங்க, நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மறுபடியும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க மேசராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. நீங்கள் கடந்த காலகட்டங்களில் தங்களோட வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தீங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உங்கூடையே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தடுக்கிறதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு உங்களுடைய வேலையில் என்றைக்குமே குறிக்கோளோடு இருக்கவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு நிறைய மேசராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? மேசராசிக்கு பிரச்சனை அப்படிங்கிறது வருங்க. ஆனால் அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய பயிற்சி மூலமாக எல்லாமே நல்லதாக நடக்க போகுது, ஓகேங்களா? ஆனால் ஏழரை சனி வேற வந்து நடந்துட்டு இருக்கு. உங்கள் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு சாமி, எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை அப்படின்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்படியே மோசமாகவே போயிருமா அப்படின்னு ஒரு பயத்தோடையே இருப்பீங்க, சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் வந்து இருந்தாலுமே கூட உங்களுக்கு குரு பகவானினுடைய அதிசார பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. அதாவது பார்த்திங்கன்னா அதிசார பயிற்சி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு இத்தனை நாளாக மைனஸாக தான் செயல்பட்டுட்டு இருந்தார். ஆனால் இனி அதிசார பயிற்சி மூலமாக உங்களுக்கு நன்மையை மட்டும்தான் கொடுக்க போகிறாருங்க.
ஏன்னா மேசத்திற்கு ஒரு சின்ன விஷயத்துல கூட நீங்கள் அவங்கள தப்பு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. இவங்களை பற்றி பேசணுன்னா நிறைய விஷயங்களை பேசலாங்க. எல்லாருக்குமே முன்னுரிமை கொடுக்கறதுனால இவங்களை யாருமே வந்து இவங்களுக்குன்னு முன்னுரிமை வந்து கொடுத்ததில்லை. ஒரு சில பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஓடி ஓடி எல்லாருக்கும் வேலை பார்த்துட்டு இருக்க, உனக்குன்னு யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, அப்படிதாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைச்சவங்க தான் இந்த மேச ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட மேச ராசிக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க, சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம், திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குங்க. அப்படிதான் சுக்கிரனோட பயிற்சியானது உங்களுக்கு தொடங்க போகுதுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே உங்களுக்கு சுக்கிரன் அப்படின்னாவே யாருங்க, அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போறவருங்க. சுக்கிரன் உங்கள் ராசியில் வர்றதுனால கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களுமே நடக்க போகுதுங்க. மிருக சீரிச நட்சத்திரத்தில் செவ்வாயினோட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறாருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதாங்க தாங்க நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் அத்தனையுமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மேசராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சினா என்ன அப்படின்னா அதுக்கான பலன்கள் என்ன? ரிஷபத்திலிருந்து மிதுன வீட்டுக்கு சுக்கிரன் வந்து இடம்பெயர்ச்சி ஆகிறாருங்க. அங்கே குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அப்போ சுக்கிரனும் குருவும் இணைந்திருக்க போகிறாங்க. எது எப்போ எங்கிருந்து அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான இடத்திலிருந்து தாங்க ஆரம்பமாகுது. குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். தனக்காரகன்னு சொல்லக்கூடிய குருவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சியால், உங்களுடைய செயல்பாடுகளால் நிச்சயமாக பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க இது. தனம் பெருகுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், நீங்கள் எதை செஞ்சுட்டு இருக்கீங்களோ அதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களோட பாக்கெட்டை நிரப்பிக்கிட்டே இருக்குங்க. அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது நடந்தே தீருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த தனஸ்தானத்தோட அதிபதி பாக்கியஸ்தானத்தோட அதிபதியும் ஒன்றா சேர்றாங்க. ஒரு நல்லது அப்படி தானேங்க. அப்போ குருவருள் திருவருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மூணாம் அப்படி இடம் அப்படிங்கிறது பல தொடர்புகள், நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவாங்க. அப்போது கம்யூனிகேஷன் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்திற்கு இது பார்க்கப்படுதுங்க. அதுவும் புதனோட வீட்டில் குருவும் சுக்கிரனும் இணையிறாங்க. அப்போ நல்ல புத்திசாலித்தனத்தால், உங்களுடைய அறிவார்ந்த தொழில்நுட்பத்தால் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குதுங்க. எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை காணிய கச்சிதமாக பேசி காரியத்தில் சாதிக்கக்கூடிய ஆற்றல் வல்லமை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயமாக இருக்குங்க. ஏன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வியாபாரம். வியாபார நுணுக்கங்கள் அற்புதமாக இருக்குங்க. அதாவது ஒரு வியாபாரத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நல்ல பிளான் போடுவாங்க. இந்த காலகட்டத்தில் இதை இப்படி தான் செயல்படுத்தணும், இதை இப்படி தான் பண்ணணும், இந்த மாதிரி செஞ்சால் தான் இந்த விஷயங்கள் வந்து நல்லா இருக்கும், இப்படி பண்ணால் நமக்கு சூப்பர் அப்படிங்கிற தன்மையை கொடுத்து உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்க போகுதுங்க. குரு அப்படிங்கிறது கடவுளினுடைய அனுகிரகம். பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் வந்து கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மேசராசிக்கு இது நிச்சயமாக அமைய போகுதுங்க. ஏன்னா அற்புதமான ரெண்டு கிரகங்கள், தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைச்சு கொடுக்கக்கூடியவன், திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இது மேசத்திற்கு கட்டாயமாக இருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உருவாகும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழிலே செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். அதுவும் கூட்டு தொழில் மூலமாக கூட்டாளிகளோடு சேர்ந்து ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற அமைப்பை வந்து உருவாக்குங்க. கணவன் மனைவி செட்டில் ஆகலை அப்படின்னா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, வேலை மாற்றம், வேலை சார்ந்த விஷயங்களில் இந்த ட்ராவல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு. ஏன்னா மூன்றாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது அப்போ சிறு தூரங்கள், தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இது உருவாக்கி கொடுக்குதுங்க. சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனுடைய பேரும் பணக்காரன் இணையும் போது வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தையும் தருங்க இந்த காலகட்டம். அப்போ பொருள் ஆதாரம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு சிறப்பு. அகம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். அதாவது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு போகணுங்க. ஏன்னா அசுர குரு சுக்கிரன், தேவகுரு நம்மளுடைய குரு. அப்போ இந்த ரெண்டுமே எதிரெதிர் தன்மையில் இருக்கிற காரணத்தால் அந்த உறவுகள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம், அதாவது விட்டு கொடுக்கணும்னாவே புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இந்த ஈகோ இந்த இதெல்லாம் இல்லாமல் வேற்றுமை வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஒரு குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியம். அதை மட்டும் நான் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த குரு சுக்கிரன் இணைஞ்சாலே பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் சேர்ந்தாலே சுகர் வரும். அப்போ ஏற்கனவே யாருக்காவது இந்த மேசராசி அன்பர்களுக்கு சுகர் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மேசராசி அன்பர்கள் யாருக்காவது சுகர் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா குரு அப்படிங்கிறது கொலஸ்ட்ரால், அதாவது சுக்கிரன் அப்படிங்கிறது சுகர். அப்போ நிச்சயமாக பிரச்சனையை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது அமைப்புங்க. அப்போ ஹெல்த்தையும் சரியான உடற்பயிற்சியும் அமைத்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மேசராசி அன்பர்கள் இந்த சுக்கிர பகவானை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே தன்னுடைய இந்த மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணி இருக்காருங்க. அதாவது செவ்வாய் அப்பப்போ வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு தேவையான உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர விஷயங்களுக்கு ஏற்படுத்தி செல்லக்கூடிய அமைப்பு, உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய தன்மை அந்த காலகட்டத்தில் இருக்குங்க. மதிப்பு, மரியாதை, கௌரவம் இந்த மாதிரி பெரிய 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 மனிதர்களினுடைய தொடர்புகள், பெரிய இடத்தினுடைய தொடர்பு, இது எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கலைத்துறையில் உங்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்கும். கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம். ராகு அப்படின்னாவே ஒரு பாம்பு கிரகம். அப்போ பெண்ணாக இருந்தால் அப்படின்னா ஆண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், ஆண்களாக இருந்தால் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மேசராசி அன்பர்கள் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சில பிரச்சனைகள் எல்லாமே வர்றதுக்கு அமைப்பு இருக்குங்க. தந்தையார் மூலமாக நன்மை நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அனுகூலம், ஆதாயம் பெறக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஸோ குரு சுக்கிர இணை உள்ள இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வளர்ச்சி அடைவீங்க.
ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை எது கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். சொந்த தொழில் அமைக்கக்கூடிய ஒரு யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், ஒரு ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி திடீர்னு பொருளாதார வளர்ச்சியை பெறுதுங்க. ஸோ இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதுங்க. குரு சுக்கிரன் இணையிறதுனால ஒரு தடவை ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சிறப்பு பெறுங்க. அதே சமயத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கிறதும், தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி பூஜை செய்ய எல்லாமே சூப்பராக நடக்குங்க. தனவரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. இன்னொரு பரிகாரம் சொல்கிற கேட்டுக்கோங்க. நவ கிரகத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை அர்ச்சனை செஞ்சு தீபம் ஏற்றி வணங்குறது அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம் நாளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. போகுதுங்க. ஒரே ஒரு விஷயந்தான், மற்றவங்களை நம்பி ஏமாறாமல் இருங்க. அதே போல் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பெரிய பெரிய ஆட்களுக்காக நான் மட்டும்தான் ஜோதிடம் சொல்கிறேன், அப்போ கூலி வேலை பார்க்குறவங்க, தனியார் துறையில் இருக்கவங்க, எந்த வேலை செஞ்ச விவசாயம் பார்க்குற இவங்களுக்கு எல்லாமே பலன் என்ன அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே எல்லாருக்கும் பொருத்தமாக கூடியதுங்க. ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, எந்த துறைகளில் இருந்தாலும் சரி, பணக்காரர்களோ ஏழைகளோ எல்லாத்துக்குமே பயன்படக்கூடியது தாங்க. எந்த ஒரு வாழ்க்கையிலையும் இவ்வளோ கஷ்டம் வரவே கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு படாத பாடுபட்டு எதை தொட்டாலும் தடை, தாமதம், எங்கே போனாலும் பிரச்சனை, வம்பு வழக்கு, அது இதுன்னு சங்கடத்து மேலே சங்கடம், நெந்து நொந்து நூடுல்ஸாகி உக்காந்துருப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த நிலையை இப்போ மேசம் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் அந்த நிலையில் மாற்றம் வருதுங்க. திணையில் படு திண்ணையில் படுத்திருந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் வாழ்க்கை, கூரையில் இருந்தவனுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொண்டு யோகம் வருங்கிற மாதிரி தாங்க மேச ராசிக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகுதுங்க. இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆமாம் அப்படியே பெரிய சொல்லிட்ட, ஏமா நீ சொன்னால் பழிச்சிருமா? கண்டிப்பாக பழிக்குங்க. இந்த உலகத்தில் எல்லார்கிட்டேயுமே ஒரு மேஜிக் இருக்குது, அது இந்த நாக்கு தாங்க. அதோட மேஜிக்கு நம்ம நாக்கு சொன்னால் அது பலிக்கும். நீங்கள் ஒரு நல்ல விஷயத்த சொல்லிக்கிட்டே இருங்களேன், கட்டாயம் அது நடக்கும். இதனால தான் நான் வந்து ஜோதிடி சொல்லி அனுப்புகிறதும், சாபம் கொடுக்காதீங்க. உங்களுக்கு ஒருத்தவங்க வந்து கஷ்டத்தை கொடுத்துருந்தாலும் சரி, அவன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. என்கிட்டலாம் ஒரு நாளைக்கு நிறைய ஜாதகம் வருது. அந்த ஜாதகத்தில் வந்துட்டு எல்லாரும் கொடுத்துட்டு எங்களுக்கு அவங்க அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, சூனியம் பண்ணிட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவங்களையே தாண்டி அந்த கஷ்டங்கள் வந்து அவங்கள அந்த மாதிரி யோசிக்க வைக்குது. அந்த நேரங்களில் அவங்க வந்து நல்லாவே இருக்கக்கூடாது, ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்பாங்க என்கிட்ட. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் ஜோதிடத்தில் நவக்கிரகம்னு அமைப்பு, உங்களுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, உங்களுக்கு கால நேரம் மாறுதா, இந்த மாதிரியும் அதை தாண்டி உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான பரிகாரம் செஞ்சால் சிறப்பு அப்படிங்கிறது வரும். இந்த சூனியம் வன்னியம் எல்லாம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தா இதெல்லாமே வந்து சுத்த பொய் மட்டும்தாங்க. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாட்களில் செல்வாக்கு அதிகமாகும். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு பிற்பகுதியில் மகிழ்ச்சி அதிகமாகுங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சந்தர்ப்பங்களில் வளர்ச்சி கூடும். கலைஞர்களுக்கு வாய்ப்பு தேடி வரும். மாணவ மாணவிகள் எதிர்பார்த்த இலக்கை அடைவீங்க. பெண்களுக்கு குடும்ப சுமை குறையுங்க. ஒரு தொகை செலவழிஞ்ச பின்னாடி மற்றொரு தொகை கரங்களால் படும். ஆனால் பொறுமை தேவை. பண தேவைகள் பூர்த்தியாகும். அதே நேரத்தில் கொஞ்சம் சுப செலவுகளும் வந்து சேரும். ஓகேங்களா? கண்டிப்பாக மேசத்துக்கு நல்ல நாட்கள் தான் வரப்போகுதுங்க. வர வேண்டிய பணம் கைக்கு வரும். அதை முடிங்க. முடி முடங்கி கிடந்த தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. சின்ன வியாபாரி கூட நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்குங்க. சுகஸ்தானமான நான்காம் வீட்டில் சூரியனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உடல்நிலையிலிருந்து வந்து சங்கடங்களை தோன்றி மறைய வைக்குது. எதிரிகளால் இந்த சங்கடங்கள் இருந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய நிலையில் உங்களுக்கு ஆற்றல் உருவாகும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உருவாகும். புதுசாக வீடு வாகனம் வாங்க வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அது சம்மந்த முயற்சி எழுந்து வெற்றி பெறுவீங்க. விவசாயிகளுக்கு ஆதாயம் உண்டாகுங்க. குடும்பத்தில் பொன் பொருள் சேரும். பணியாளர்களுக்கு தனியாக தெரியுங்க. அரசாங்கத்தில் ஆண்களோ ஒருத்தர் கீழே கை கட்டி கூல கூலி வேலை செஞ்சாலும் சரிங்க, ஒருத்தர்கிட்ட ஏதாவது ஒரு தனியார் வேலை செஞ்சாலுமே உங்களுடைய செல்வாக்கு அதிகமாகுங்க. நீங்கள் மற்றவங்க கிட்ட எதிர்பார்த்த மதிப்பும் மரியாதையும் அதிகமாகுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது அமைய போகுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழ போகிறீங்க. கூலி வேலை செஞ்சாலும், அதாவது ஒருத்தர் கீழே நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் உண்டாகும். ராசிநாதன் செவ்வாய் வந்து சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உடல்நிலையிலிருந்த சங்கடங்கள் விலகும். நினச்ச வேலை நடக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்புகள் எல்லாமே நீங்குது. இழுப்பறியாக இருந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரப்போகுதுங்க. எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகள் கிடைக்கும். கா